மனிதனாக இருக்கும் நாம் அவன் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு வளர்ச்சி பெற்றவன் விஞ்ஞானி. அவன் உதாரணமாக மற்ற சிம்மத்தையும் புலியையும் ரெண்டர கலக்கின்றான். உணர்வின் அணு செல்லுகளை மாற்றி புலி நாம் மனிதனான பின் பிறருடைய வேதனை வெறுப்பு இவைகளை சுவாசித்தோம் என்றால் சிறுக சிறுக உணர்வுகள் மாறி நாம் தேய்பிறையாகி உயிரின் துடிப்புடன் தொக்கிய உணர்வு எதுவோ அதற்கு தக்க உடலின் அமைப்பில்தான் இயக்கத் தொடங்குகின்றது நமது உயிர். என்று நாம் மனிதனாக பல கோடி சரீரங்களை கடந்து வந்தோம். ஆனால் ஒரு பாம்பு நம்மை தீண்டிவிட்டால் இந்த விஷம் உடல் முழுதும் பரவி அந்த விஷத்தால் இந்த உடல் மடிந்தால் அந்த அணுக்கள் அனைத்தும் விஷத்தன்மை அடைந்து விடுகின்றது. மனிதனின் நினைவோ மனிதனின் சிந்தனையோ இல்லாது பாம்பின் நினைவே வருகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று இந்த மனித உணர்வை மாறி பாம்பின் உணர்வாக மாற்றுகின்றது. எப்படி கூண்டுக்குள் அடிப்பட்ட அந்த புழுவில் குளவி விஷத்தை தாக்கப்படும் போது அந்த வினரின் தன்மை கொண்டு குளவி புழு குளவியாக மாறுகின்றது. இதை போன்றுதான் நாம் கூடி மனிதன் கொண்டாலும் சாந்த உணர்வு கொண்டாலும் விஷம் கொண்ட உணர்வுகள் தாக்கப்படும் போது இந்த உணர்வுகள் உடலில் பாய்ச்சி இந்த அணுக்கள் மாற்றமாகி இந்த உயிருடன் ஒன்றி அதற்கு தக்க உருவையை உருமாற்றி விடுகின்றது. இது நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். இப்படி பல கோடி சரீரங்களை கடந்து நம் உயிர் ஈசனாக நின்று எந்தெந்த குணங்களின் துணையை சுவாசிக்கின்றோமோ அது சுவாசித்த உணர்கொண்டு புலி நுகர்ந்தால் புலியின் உயிரும் ஈசனே, புலியும் உடலும் சிவனே. அது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப வினைக்கு நாயகனாக அதனுடைய இயக்கம், அதில் வினை சேர்த்து கொண்ட உணவுக்கொப்ப வினைக்கு நாயகனாக புலி இயங்கு புலி இயங்குகின்றது. மான் உயிரும் ஈசனே, அது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப அந்த புலியின் உணர்வு நுகர்ந்த உணர்வுக்கொப்ப மானாக உருவெறுகின்றது மானின் உடலின் சிவனே. அதற்குள் சேர்த்து கொண்ட வினைகள் எதுவோ அது விநாயகனே. ஆகவே நாம் வினைக்கு நாயகனாக ஒவ்வொரு உடலையும் மாற்றி மாற்றி கடும் கொடூரமான பாம்பினத்தின் தன்மை பெற்றாலும் அது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப வினைக்கு நாயகனாக அந்த உடல் அமைகின்றது.
இப்படி பல கோடி சரீரங்களை பாம்பின் உயிரும் ஈசனே, ஆனால் அது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உடலாகும் போது சிவன். அதற்குள் உணர்வின் அணுவான பின் அதற்கு தக்க உடலின் அமைப்பும் வினையே விநாயகனே. ஆக அதற்கு நாம் எதை நுகர்கின்றோமோ அதன் உணர்வின் இயக்கமாக இயக்கி அதற்கொப்ப உயிரின் வேலை உணர்வுக்கொப்ப உடலை அமைத்து அந்த உணர்வு உணர்வுக்கொப்ப எண்ணம் அமைந்து அதனின் வாழ்க்கையை அமைத்து தன்னை காட்டிலும் கடுமை கொண்ட உணர்வுகள் நுகரும் போது அதன் வலுவைக் கண்டு அஞ்சி அதனிருந்து மீள வேண்டும் என்ற உணர்வை அது நுகரப்படும் போதுதான் இதன் உணர்வு காலத்தால் விளைந்து நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. ஆகவே விஷத்தின் தன்மை அதிகமானால் அந்த கணக்கின் பிரகாரம் அது புலி தன் விஷத்தை அடக்கி மற்றொன்றை ஜீர்ணிக்கும் சக்தி பெறுகின்றது, வலுவும் பெறுகின்றது. அது கலவையின் உணர்வுண்டு வலிமை பெற்று அது நடக்கப்படும் போது ஆக அது சேர்த்து கொண்ட வினைகளுக்கொப்ப விஷத்தன்மையான செயலும் இரக்கமற்ற செயலும் மற்றொன்று கொண்டு புசிக்கும் நிலையும் புசித்த உணர்வுகள் ஜீர்ணிக்கும் விஷத்தின் தன்மையும் பெறுகின்றது. இப்படித்தான் அது சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கொப்ப அதன் இயக்க நிலைகள் மாறுபட்டு அதற்கு வினைக்கு நாயகனாக வருகின்றது. இப்படி நாம் பல கோடி சரீரங்களை கடந்து நாம் வருவதை நாம் தெளிவாக்குவதற்குத்தான் சிவனின் நிலைகளில் ஆக ஜடாமுடி மேல் கங்கையும் பல உணர்வுகள் சேர்த்து நீராக தோன்றியதென்றும் ஆக ஒரு சிவன் பாதி சக்தி பாதி என்று ஒவ்வொரு அணுவிலும் துடிப்பின் இயக்கங்கள் வெப்பமாகி அந்த உணர்வின் இயக்கமாக அந்த உடலுக்கு நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உணர்வின் உடல் அமைப்பு ஆனது என்றும் காட்டி தான் ஏற்றுக்கொண்ட உணர்வுகள் நாம் ஒவ்வொன்றும் உணவாக உட்கொள்ளும் போது நாம் புலியாக இருந்தோம், மானாக இருந்தோம், யானையாக இருந்தோம் என்று புலித்தோலும் மான் தோலும் யானை தோலும் உடையாக காட்டுகின்றார் சிவன். இதை போன்ற உடல்களிலிருந்து மீண்டும் மனிதரண்ட உணர்வை பெற்றோம். அதுதான் கையிலே திரிசூலத்தை இட்டு நீர் நிலம் நெருப்பென்ற நிலையை உருவாக்கி அதில் கவர்ந்த உணர்வுகள் எவையோ அவை அது வெப்பம் காந்தம் விஷம் என்ற மூன்று சக்திகளாக தனக்குள் இயக்குகிறது என்றும் தான் நுகர்ந்த உணர்வுகள் எவையோ அவை உணர்வுகள் இணைந்து அந்த உணர்வுகள் மாறி அதன் செயலாக்கங்கள் எவ்வாறு என்ற நிலையில் திரிசூலத்தில் உடுக்கை போட்டு ஒரு பக்கம் மோதும் போது அதன் உணர்வின் ஒளி வருகின்றது.
ஆக பாம்பாக பிறக்கும்போது அதனுடைய உணர்வின் ஒளிகள் வேறு. அதை பாம்பை ஒரு காக்கா அதை நிலையை கொத்தி தின்றால், அது பறந்து இதை தின்றால் அதன் உணர்வின் ஒளிகள் அதற்குள் சென்ற பின் அந்த உணர்வுக்கொப்ப பருந்தாக பறக்கின்றது அல்லது காக்காயாக பறக்கும். அந்த உணர்வின் ஒளிகள் எதுவோ இந்த உணர்வும் மோதுவதற்கொப்ப அதன் நாதங்களும் மாறுகின்றது. இப்படித்தான் உலகை ஆட்டி படைக்கின்றான் சிவன் என்று. எந்த உலகை? இந்த உடலான இந்த உலகை அவன் நுகர்ந்து கொண்ட உணர்வுக்கொப்ப இந்த உடலின் இயக்க அமைப்பும் இதே போல உணர்வுகள் நம் உயிரான ஈசன் இந்த உணர்வுகளை எவ்வாறு கவர்கிறது என்ற நிலையை உருவமாக்கி அருவ செயல்கள் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது நமது அகஸ்தியன் காட்ட அறநெறி வழிகொண்டு அவனில் பெற்ற உணர்வின் செயல். ஆகவே நாம் உயிரணு தோன்றி எத்தனை வகை உருவங்கள் பெற்று உணர்வுக்கொப்ப அணுக்கள் விளைந்து உடலை விட்டு சென்ற பின் அதன் இணைப்பு கொண்டு அடுத்த உடலை பெறுவது போன்று இப்படித்தான் பல கோடி உணர்வு ஒன்றுக்குள் ஒன்று இரையாகி அதனின்று மீள வேண்டும் என்ற உணர்வை பெருக்கி பெருக்கி இப்படி எண்ணில் அடங்காத ஒரு உடல்களுக்கு இரையாகி அதன் உணர்வை கவர்ந்து உடலின் உருவங்கள் மாற்றி மாற்றி இன்று நாம் மனிதனாக நம்மை உருவாக்கியுள்ளது. ஆக மனிதன்தான் உயிரை ஈசன் என்று மதிக்கும் தன்மை பெறுகின்றான். முதல் மனிதன் இதை உருவாக்கியது யார் என்றும் உணர்வு இயக்குவது யார் என்றும் தன்னில் இயக்கும் உயிரை அகஸ்தியன் காணுகின்றான். அதன் உணர்வின் செயலாக்கத்தை காணுகின்றான். கண்ட பின் அவன் நுகரும் உணர்வுகள் தான் நமக்குள் உருவாகிறது என்று உணர்ந்தான். ஆகவே உயர்ந்த நிலைகள் கொண்ட உணர்வை அவன் நுகர்கின்றான். தீமைகள் அகற்றிடும் உணர்வை நுகர்கின்றான். அதன் உணர்வு கொண்டு தீமை அகற்றிடும் அணுக்களை உருவாக்குகின்றான். ஆக இருளை வென்றிடும் உணர்வை நுகர்கின்றான். இருளை அகற்றிடும் அணுக்களை பெருக்குகின்றான். இப்படி பெருக்கிறான். விண்ணின் ஆற்றலை நுகர்கின்றான். அதனின் வரும் நஞ்சினை ஒளிசுடராக மாற்றுகின்றான். அறிவின் ஞானமாக இயக்குகின்றான். அருள்ஒளி என்ற உணர்வினை பெருக்குகின்றான். பெருக்கிய நிலைகள் கொண்டு தன் மனைவிக்கே ஓதுகின்றான். இவை இவை என்றும் இவையின் உணர்வுகள் இவ்வாறு என்றும் செவிவழி கூட்டும் போது உணர்வின் தன்மை இயக்கப்பட்டு அதன் வழி மனைவியும் கணவனுடன் ஒன்று இணைந்து தான் கண்ட உணர்வும் இருவரும் ஒன்றென இணைந்து இரு உணர்வும் ஒன்றென இணைந்து இருமனமும் ஒன்றென இணைந்து இரு உயிரும் ஒன்றென இணைந்து உணர்வினை ஒளியாக மாற்றி விண்ணின் நாட்களை நுகர்ந்தறிந்து உணர்வினை ஒளி என்ற உணர்வாக மாற்றியவன் அகஸ்தியன்.
துருவனானால் மனிதன் நிலை கொண்டு. ஆக எண்ணத்தால் உணர்வால் ஒளியின் சரீரமாக எண்ணம் கொண்டு உயிருடன் ஒளியின் சரீரமானதால் ராமலிங்கம் என்று காரணத்தை வைத்து அழைக்கின்றனர். நாம் சுவைக்கும் சுவை எதுவோ சீதா ராமா. ஆக எந்த சுவையின் தன்மை சூரியன் கவர்ந்து கொள்கின்றதோ அவன் உணர்வை நாம் நுகரப்படும் போது நாராயணன். திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். சுவை எதுவோ அதன் எண்ணங்களாக நம்மை இயக்குகின்றான். சுவை எதுவோ அந்த எண்ணங்கள் கொண்டு சொல்லப்படும் போது அந்த உணர்வு கேட்போர் உணர்வுகளும் அதாவது இணைந்து வாழும் நிலை கொண்டு சொல்லாக சொன்னால் என் நண்பனின் உணர்வுகள் அதை சேர்த்து தன்னுடன் இணைந்து வாழும்படி செய்கின்றன. வெறுப்பின் தன்மையோ கொதிக்கும் தன்மை நமக்குள் உருவாக்கி இந்த சொல்லின் வலிமை சேர்ந்தால் அவர் உடலுக்குள் இந்த வலிமை சேர்த்து நஞ்சினை அதாவது அவருக்குள் நல்லுணர்வை மாற்றி நம்முடன் எதிர்க்கும் நிலையே வருகின்றது. வேதனைப்படுவோர் உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் அவரில் விளைந்த உணர்வுகள் நாம் நுகரப்படும் போது நமக்குள் வேதனை உருவாக்கும் அணுக்கள் உருவாகின்றது. அவ்வாறு உருவாக்கினால் நமக்குள் வேதனைப்படும் உணர்வுகளை உருவாக்கி நம் உடல் வேதனைப்படும் நிலைகள் கொண்டு உடல் குறுகுகின்றது. எல்லாம் இயற்கையின் வேதியியல். இவ்வாறு நாம் மற்ற உயிரினங்கள் ஒன்றுக்குள் ஒன்று பாய்ச்சி அது வெளிப்படும் உணர்வை அதை நினைக்கப்படும் போது அதன் வழி அது வளர்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் நாம் வீடுகளில் மாடு நாய் இனம் போன்று கோழி மற்றவர்களை வளர்க்கின்றோம். ஆனால் அவ்வாறு நாம் வளர்க்கப்படும் போது நாய்க்கு இறை கொடுக்கும் போது இறை கொடுப்ப நிலையை ஏங்கி பார்க்கின்றது. அடுத்த நிமிடம் பசியாக்கப்படும் போது அன்னமிட்டோரை எண்ணி ஏங்குகின்றது. அவர்கள் சொல்லுவதை பதிவாக்கின்றது. வாடா என்றால் வருகின்றது, போடா என்றால் போகின்றது. ஆனால் அறிவில்லை. அறிவான மனிதன் உணர்வின் தன்மை செவிவழி ஓதும் போது உணர்வின் தன்மை அதுக்குள் பதிவாக்கும். அதை மீண்டும் நாம் சொல்லும் போது அந்த உணர்வின் இயக்கத்தால் அது அறிவாகி நாம் சொல்வதை கேட்கின்றது. ஆனால் சொல்லும் உணர்வுகள் நாய்க்குள் உணர்வின் பரிணாம வளர்ச்சிகள் அவ்வாளை ஆற்றுவதும் சொல்லின் நிலைகள் குலைப்பதும் ஊளையிடுவதும் அதற்குள் அரவணைக்கும் உணர்வுகள் நிலையும் வேறு. ஆகத்தான் இனத்தின் தன்மை வரும். அதே சமயத்தில் நாம் சொல்லும் போது பார்த்தால் நமக்குள் கோபம் என்று வந்தால் அதற்கு தக்கவாறு அதை நிலை பார்க்கின்றது. ஆக இணைந்து வாழும் நிலையும் போது வாளை குலைக்கின்றது. நமக்குள் உற்று அது உணர்வின் தன்மை நுகர்கின்றது. இத்தகைய நிலைகள் அது வளரும் போது அது மடிந்தால் எவருடன் அது பற்று கொண்டதோ மனித உடலுக்குள் வருகின்றது, மனிதனாக பற. ஆக கோழி என்ற நிலைகள் எதை போட்டால் எவர் உடலிருந்து இந்த உணர்வு போட்டதோ அவர் குரல் கொடுத்தால் எங்கிருந்தாலும் பறந்து ஓடி வருகின்றது. அந்த எரையை தேடுகின்றது, அந்த உணவை உட்கொள்ளுகின்றது. எவர் உடலிலே உணர்வுகள் வெளி வருகின்றதோ அது படுகின்றது. ஆனால் இந்த கோழியை அடுத்தாலும் அதன் உயிரின் தன்மை கொண்டு அதன் நிலை கொண்டு ஒன்றை வந்து அது இயற்கையாக மடிந்தாலோ வளர்த்தவர் உடலுக்குள் சென்று மனிதனாக பிறக்கும் தன்மைகள்.
இதெல்லாம் நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆகவே அதனின் மனத்தை நுகர்ந்தால் அந்த எண்ணம் கொண்டு உணர்வை நாம் வளர்க்கப்படும் போது நம் உடல் உள்ள அணுக்களுக்கு அந்த உணர்வை மருந்தாக ஊற்றி அதன் நினைவை நமக்குள் கூட்டி அதை ரசித்து இந்த உடலை மாற்றும் போது நாளடைவில் இந்த உடலின் தன்மை நோயாகின்றது. நோயான பின் கோழியின் நினைவே வரும் சாப்பிடுறது. அப்புறம் என்ன போடுறது? இந்த உடலை விட்டு சென்ற பின் கோழியின் உடலை போய் அடுத்தவருக்கு இறை தேட அது உணர்வின் தன்மை சென்றது. இதைத்தான் சந்திரன் எப்படி வளர்ந்து அதனுடைய நிலைகள் தேய்பிறை ஆகின்றதோ மனிதன் உணர்வின் தன்மையை இவ்வாறு நாம் தேய்பிறையாக மாறுகின்றது, மாற்றுகின்றது நமது உயிர். ஆகவே நாம் வளர்ச்சி பெற்ற நாம் இதனை வென்றவன் ஒருவன் இன்றும் வேகான் நிலை கொண்டு வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளான். துரு அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக வாழ்கின்றான், வளர்கின்றான். அவனின்று வரும் உணர்வினை நுகர்ந்தவர் எவரோ ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது நிலைகள் பெற்று இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டும் இருக்கின்றன. ஆகவே உணர்வை ஒளியாக மாற்றி சென்றான் துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமன். அவன் உணர்வை நுகர்ந்து அவன் ஈர்ப்பு வட்டத்தில் சென்றான். நஞ்சினை மாற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி அவன் வெளிப்படும் உணர்வை அவனின் விளைந்தது உணவாக எடுத்து அவன் சுழற்சியில் வாழ்ந்து ஏகாந்த நிலை என்று நாம் ஒளியின் சிகரமாக மற்றொன்றுக்கு இரையாகாது என்றும் இந்த வாழ்வு சதம் என்ற நிலை கொண்டு அகந்த அண்டத்திலையும் நாம் பிறவியில்லா நிலை என்று அடையும் அத்தருணம் வருகின்றது. அதான் ஏகாந்தம் என்றும் ஏகாதசி என்றும் நமது ஞானிகள் இப்படி காரணப்பெற வைத்து நாம் மனிதன் வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உணர்த்தியுள்ளார். ஆகவே நாம் புழுவிலிருந்து எண்ணி அனைத்தும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று வாங்கி அதை சேர்த்து கொண்ட வினைகளுக்கொப்ப நாயகனாக பலவிதமான உணர்வுகளை உடல்களை மாற்றி வந்தது. ஆனால் இன்று நாம் மனிதனாக உருவாக்கி ஓம் நமச்சிவாய மனிதனாகி அனைத்தும் தெரிந்து கொண்ட பின் நாம் வேதனை என்ற உணர்வை நுகர அதன் அறிவாக தன்னை காத்து கொண்டாலும் அந்த உணர்வுகள் நமக்கு அது வினையாக வருகின்றது. புலியென்று ஒன்று நாம் பார்க்கின்றோம், நாம் தோட்டத்து கொல்லைக்குள் வந்துவிட்டது என்று எண்ணுகின்றோம். அது மாடுகளை அழித்தது, மீண்டும் போய்விட்டது, மீண்டும் மாடுகளை அடைத்தது என்று உணர்வை கண்ணுற்று நுகர்ந்த பின் உயிரின் தன்மை நாம் நுகர்கின்றோம். ஆனாலும் அது கொடூர செயலைக் கண்டு அந்த உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது நாம் புலி அழித்தது மாட்டை கொண்டது என்று நாம் எண்ணங்கள் என்னாலும் மீண்டும் உணர்வுகள் நாம் வளர்த்த மாட்டினை ஒன்ற அந்த புலி மீண்டும் அங்கே வரும். ஆனால் அதே சமயத்தில் நாம் எண்ணம் எண்ணும் போதெல்லாம் அது இயக்கும், அது வந்தே விடும். ஆகவே இதை போல அதன் உணர்வை நாம் நுகர்ந்தால் இது நமக்குள் வினையாகின்றது.
அந்த வினையின் தன்மை வரப்படும் போது புலியே நம்மை தாக்கும் நிலை வருகின்றது. புலி தாக்கவில்லை என்றாலும் அதன் உணர்வு நமக்குள் வினையாகி புலியின் நினைவு கொண்டு என் மாட்டை அடித்தது, கன்றுகளை தின்றது, ஆற்றை அடித்தது என்ற உணர்வை எண்ணி இந்த உடலின் தன்மை அச்சுறுத்தும் உணர்வின் வலிமை பெற்றால் பாலுக்குள் பாதாம் இருப்பினும் நஞ்சின் தன்மை அதனுடன் கலந்து நாம் விழுங்கினால் நஞ்சின் செயலாகவே பாதாமிக்கில்லை, நஞ்சின் செயலாகவே நம்மை மாற்றிவிடுகின்றது. இதை போலதான் நாம் எடுக்கும் உணர்வுகள் இவ்வாறு மாறி அடுத்து எங்கே செல்வோம்? புலி நம்மை தாக்கவில்லை, புலியின் கடுமையான உணர்வை வடிந்தோம், என் குடும்பத்திற்கு இப்படி சேதமானது, என் குழந்தைகள் இருக்குது என்ன செய்யும் என்று புலியின் நினைச்சு எண்ணங்கள் உருவாக்குகின்றது. இப்படி உருவான உணர்வுகள் மனித உடலுக்குள் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் என்று இந்த உணர்வின் கணக்கு அதிகமாகும்போது சிவன் நந்தீஸ்வரனுக்கு சிவன் கணக்கு நந்தி சிவனுக்கு நந்தீஸ்வரன் கணக்கு பிள்ளை. தான் நுகர்ந்த உணர்வு எதுவோ நம் உடலில் உருவானது. இந்த வாழ்க்கையில் எந்த குணத்தை அதிகமாக சேர்க்கின்றோமோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு அந்த கணக்கின் பிரகாரம் இன்று உடலின் வாழ்க்கையும் அதன் வழி உடலின் நோயும் ஆக உடலை குறுக்குவதும் குறுகிய உணர்வு உயிருடன் ஒன்றுவதும் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உணர்வுக்கொப்ப அடுத்த உடலை அழைச்சென்று அந்த கணக்கின் பிரகாரம் இந்த உடலை உருமாற்றுகின்றது நமது உயிர். ஆக மனிதனான நாம் தீமைகளை வென்றிடும் உணர்வு பெற்ற நாம் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலகா மலமாக மாற்றிவிட்டு நாம் உடலிருந்து வரக்கூடிய மனத்தை கொண்டு இது தீமை இது தீமையற்றது என்று உணர்ந்தாலும் அதனை அகற்றி நாம் வாழும் தன்மையும் இங்கே வருகின்றது. மனிதனின் நிலைகள் பல கோடி சரீரங்களில் தீமை என்று உணர்ந்தே உணர்ந்தே தன்னை காத்திடும் உணர்வுகள் செயலாக்கி உடலின் தன்மை பெற்ற பின் மனித உடலான பின் அத்தனை தீமைகளை அகற்றின் உணர்வு அணுசல்கள் நம் உடலில். அதனால்தான் கார்த்திகேயா என்றும் மனிதனின் நிலைகள் ஆயிரம் கண்ணுடையான் ஆயிரம் கண்ணுடைய சத்து என்றும் நமக்குள் அது உண்டு. எத்திசையிலும் என் நிலைகளையும் அந்த நாம் உணவின் அறிவை கொண்டு அதன் உணர்வின் தன்மையை நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். இன்று நாம் மனிதன் உடலில் ஆயிரத்தி எட்டு அபிஷேகங்கள் என்று ஆலயங்களில் சொல்வார்கள். ஆகவே நமக்குள் இத்தகைய ஒவ்வொரு குணங்களும் உண்டு. பகமை என்ற உணர்வு வந்தாலும் அதனை அறிவை கூட்டி அதனிருந்து மீண்டிடும் நிலை வருகின்றது. பல கோடி சரீரங்களில் தீமை வென்ற உணர்வுகள் நமக்குள் இருக்கப்படும் போதும் கண்ணால் நுகரப்படும் போது உணவின் நிலைகளை நம் உடலில் இருக்கும் அந்த அறிவை அது நுகர்ந்து பகமை கொண்டது என்று உணர்த்துகின்றது. அது அறியும் தன்மை வருகின்றது. இந்த ஆறாவது அறிவு கொண்டு நாம் கார்த்திகேயா என்று அறிந்திடும் அறிவு கொண்டு ஆக இதை வென்றவன் துருவன் என்ற நிலையை கொண்டு அவன் துருவ நட்சத்திரமானான் என்ற நினைவு கொண்டு அவன் உணர்வை நாம் நுகர்ந்து ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தான். இதன் வழி கொண்டு உயிர் அங்கே உருவாக்கும் திறன் பெறுகின்றது. ஏனென்றால் கண்ணால் ஈர்க்கும் நிலை கொண்டாலும் கண்ணின் நினைவு உயிருடன் ஒன்றும் போது உணர்வினை இதுவழி கொண்டு உடலில் பரப்புகின்றது. ஆக நாம் உடலில் பரப்பிய உணர்வு உந்தி இந்த உணர்வின் தன்மை மூக்கின் வழி சுவாசிக்கும் போது எடைமறித்து அருவொளி என்ற உணர்வை தடைப்படுத்தும் போது தீமை என்ற உகாது தடுக்கின்றது. அந்த உணர்வின் தன்மை வலுப்பெறப்படும் போது அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வு நமக்குள் வலுப்பெற்றால் பகமை என்ற உணர்வு உட்புகாது தடுக்கும் நிலை வரும். இதுக்குத்தான் கார்த்திகேயா என்றும் அவன் சேனாதிபதி என்றும் பிரம்மாவை சிறைப்பிடித்தவன். ஏனென்றால் நானாவது அறிவு நாம் எல்லாவற்றையும் அறிந்திடும் தன்மை வந்தாலும் அதற்கு பேர் சேனாதிபதி என்று பாதுகா என சேனாதிபதியார் பாதுகாக்கும் அரசாங்கத்தை பாதுகாக்கும் நிலை பெற்றவன். இந்த உடலான அரசாங்கத்தை இந்த அரங்கை பாதுகாக்கும் நிலை பெற்றது இந்த ஆறாவது அறிவு என்ற நிலையை தெளிவாக்குகின்றான் ஞானி. அவன் காட்டிய அருள்நெறி கொண்டு நாம் அருள்வழி என்று உணர்வை பெற்ற அவனின் உணர்வை நாம் நுகர்ந்து உடலுக்குள் புகுத்தும் போது உள்நின்று ஒளியின் தன்மை இழப்படும் போது இருள் என்ற நிலையை பிளந்து அருள் ஒளி என்ற உணர்வை நமக்குள் உருவாக்க முடியும். ஆகவே அவ்வழி நம் குருநாதர் காட்டிய அருள்வழிதான் இதை ஓம் நமச்சிவாய் என்று உணர்வை உருவாக்கினார். ஆக சதா நாம் சிவமாக்கிக் கொண்டிருக்கும் நிலைக்கும் ஆக தீமைகளை அகற்றி அருளி என்ற பேர் வழியை நாம் பெறும் தகுதி பெற்ற துருவ நட்சத்திரத்திலிருந்து வெறும் வரும் அந்த சக்தியினை நாம் நுகர்ந்து இவை சிவமாக்குதல் வேண்டும். ஆகதான் எண்ணத்தால் உணர்வின் ஒளியை மாற்றினால் உயிரென்ற நிலைகள் இணைந்து அருவொளி என்ற நிலையை உருவாக்கும். ஆக அந்த அருவொளி என்ற நிலையை நமக்குள் உருவாக்குதல் வேண்டும். ஆகவே பேரருளை பெற நாம் இப்போது தியானிப்போம்.